Hi to all, welcome back to Chandhu's Home. நம்மளுடைய morning routine ரொம்பவே டென்ஷன் ஃப்ரீயாக ஒரு ஹாப்பியாக ஒரு காமான ஒரு morning வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுடைய அந்த டேவை இந்த மாதிரி பிளான் பண்ணீங்க அப்படின்னா school போகிற kids இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் நீட்டாக வந்து உங்களால் எல்லா வேலையுமே வந்து முடிக்கிறதுக்கு வந்து முடியும். ஸோ அதில் சின்ன சின்ன டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் நான் வந்து லாஸ்ட் இயர் என்னென்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணேன், அதில் எப்படியெல்லாம் லேர்ன் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து என்னுடைய டைமை ஓரளவுக்கு அதிலிருந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நான் எப்படி வந்து கம்மி பண்ணியிருக்கேன், என்னுடைய டென்ஷன் இல்லாமல் எப்படி என்னுடைய டே வந்து ஒர்க் வந்து போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தான் என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு பிகினராக வந்து இருக்கீங்க, உங்களுடைய குழந்தைங்கள வந்து இந்த அகாடமிக் இயர் தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, கேஜிஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து நான் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணேன். ஏன்னா தூரிகாவும் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால் அண்ட் எழிலுக்குமே ஃபர்ஸ்ட் அகாடமிக் இயர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நிறையா இருந்தது. அண்ட் நம்மளுக்கும் வந்து ஃபிசிக்கல் அண்ட் மென்டலி ரொம்பவே வந்து டென்ஷன் அண்ட் ப்ரெஷர் எல்லாமே வந்து நம்மளுக்கு இருந்தது. பட் அதோட இப்போ கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நான் சால்வ் பண்ணிட்டேன். இப்போ எழிலுக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லாமல் என்னுடைய morning டைமை வந்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டேன். ஓகே, அது வந்து ஒரு ரொட்டீனாக வந்து போயிட்டுருக்கு. இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் கரெக்ஷன் வந்து பண்ண வேண்டியது தான் இருக்குது. அது வந்து தூரிகா தான். இந்த வீடியோவுமே நம்ம எடுக்கிறது வந்து இப்போ ஒரு morning டைம் வந்து நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து தூரிகாவுடைய டைம் வந்து இதானதுனால இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணி இதை வந்து ஒரு ஈவினிங் போல தான் வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக தான் வந்து நம்ம வீடியோ வந்து மேக் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எப்போவாவது ஒரு நாள் வந்து நடக்கும், அது இயல்பு தான். ரெகுலராக நடக்கிற அந்த morning ரொட்டீனை ரொம்பவே டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த சின்ன சின்ன யூனிக்கான விஷயங்களை ஃபாலோ பண்ணி வந்து பாருங்க. அண்ட் morning வந்து kids வந்து போகும்போதே எனக்கு எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து லாஸ்ட் இயர் வந்து எனக்கு இருந்தது. ஈவன் காலையில் எந்திரிச்சதுமே குக் பண்ணுறதா இருக்கட்டும், வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி நீட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதாவது எழில ஒரு எயிட் தேர்ட்டி போல் வந்து நான் வேனுக்கு வந்து நான் அனுப்புகிறேன் அப்படின்னா ரிட்டன் நான் வரும்போது அப்படியே ரிலாக்ஸ்டாக உட்கார்ற மாதிரியும் சாப்பிட்ற மாதிரியும் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மற்ற ஒர்க்கு கான்டென்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், வீடியோ மேக் பண்ணுறது, சின்ன சின்ன ஒர்க்கு, துணியெல்லாம் மடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், வெளியே போகிறது, இது எல்லாமே வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஒரு எட்டரை மணிக்குள்ளே ஒரு சிக்ஸ் டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே நான் இது எல்லாத்தையுமே முடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ப்ரெஷர் அண்ட் டென்ஷன் வந்து எனக்கு இருந்தது. ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல எழில் வந்து டைமை வந்து டிலே பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய கோபம் முழுவதும் எழில் மேலே தான் வந்து போகிற மாதிரி இருந்தது. ஸோ morning டைம் ரொம்பவே ப்ரெஷராக ஒரு கத்திக்கிட்டே குழந்தைங்கக்கிட்ட பேசுறது, இதுல பொறுமை இல்லாமல் வந்து இருந்த மாதிரி வந்து இருந்தது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா என்ன வேலை இருந்தாலும் இருக்கட்டும், ஓகே இவனை ஃபஸ்ட்டு நம்ம தாட்டிடலாம், அவன் school போனதுக்கு அப்புறமா பொறுமையாக என்னென்ன வேலை பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த இயர் நான் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் morning எந்திரிச்சேன் அப்படின்னா டீ வைக்கிறதுல ஸ்டார்ட் பண்ணி குக்கிங், அவனுக்கு லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அவனை குளிச்சு ஸ்கூலுக்கு தாட்டுறது மட்டும்தான் என்னுடைய ஒரே ஒர்க்காக வந்து இருக்குது. ஸோ இதை வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டதுனால அதே ஒர்க்கு தான், ஆனால் இப்போவும் இந்த இயரும் நான் முடிச்சிடுறேன். ஏதாவது ஒன் ஆர் டூ விஷயம் தான் வந்து மிஸ் ஆகுது, பட் எல்லா ஒர்க்குமே நான் முடிச்சிடுறேன். ஆனால் அந்த லாஸ்ட் இயர் இருந்த டென்ஷன் வந்து இப்போ எனக்கு இல்லை. ஏன்னா என் மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னா கூட பரவாயில்ல, அவனை தாட்டிட்டு வந்து பண்ணிக்கலாங்கிறத ஒரு மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அப்படி இருக்கும்போது அதே ஒர்க்கை என்னால் இப்போவும் பண்ண முடியுது, ஆனால் டென்ஷன் இல்லாமல் வந்து பண்ண முடியுது. ஸோ morning டைம் உங்கள் குழந்தைங்கள வந்து நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து ரொம்ப கிளம்ஸியாக தான் இருக்கும், எல்லா பக்கமும் பாத்திரம் கிடக்கும், விளக்குறது இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் கொஞ்சம் அவங்கள வேன் தாட்டினதுக்கப்புறம் ஒரு ten minutes or fifteen minutes கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு ஒரு டீ பிரேக் எடுத்துகிட்டு திரும்ப நம்மளுடைய ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுறது எந்த தப்புமே இல்லை. அந்த மிஸ்டேக்ஸை இந்த இயர் வந்து நான் வந்து கரெக்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் அதே மாதிரி செகண்டாக நான் இந்த இயர் நான் பண்ணாத ஒரு மிஸ்டேக்ஸ், அது லாஸ்ட் இயருமே மேபி வந்து நான் பண்ணலை தான். என்ன அப்படின்னா morning டைம் வீடை வந்து க்ளீன் பண்ணுறதை நான் டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ லைக் வந்து நம்ம வீடை வந்து நம்ம கூட்டுறோம் அப்படின்னா டஸ்ட் ரிமூவ் பண்ணுறது அண்ட் கபோர்ட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயத்த நான் morning வந்து நான் பண்ணுறதே இல்லை. வீடு கூட்டுறோம் அப்படின்னா வீடு கூட்டுறதோட நிறுத்திக்கிறதோட சரி, மாப்பிங் கூட மேக்ஸிமம் வந்து பண்ணுறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம அதை க்ளீன் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ஒர்க் வந்து நம்மளுக்கு சேர்ந்து வரும். ஸோ morning அதெல்லாம் ரொம்ப டென்ஷனாக இருக்கும், அது தேவையே இல்லாத ஒரு விஷயம். அதுக்கு நீங்கள் ரெகுலராக ஈவினிங் டைம் உங்களுடைய cleaning ரொட்டீனை வச்சிட்டிங்க அப்படின்னா morning உங்களுக்கு ஃப்ரீயாகவும் இருக்கும். ஈவினிங் நீங்கள் பண்ணுறதுனால morning நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் வந்து இருக்காது. ஸோ கபோர்ட் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், வீடு வந்து டஸ்டிங் பண்ணுறதா இருக்கட்டும், மேலே வந்து ஒற்றை அடிக்கிறது, ஜன்னல் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன cleaning ஒர்க் எல்லாமே, இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே morning டைம் பண்ணாமல் ஈவினிங் டைம் வந்து பண்ணுறதுக்கு வந்து பாருங்கள். ஈவினிங் டைம் நீங்கள் வீடு கூட்டும் போது டஸ்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணி டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடு கூட்டி மாப்பிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துருக்கும். வீடு ஈவினிங் டைம் பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். காலையில் எழுந்திரிச்சா ஜஸ்ட் வீடு கூட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ morning இல் இந்த cleaning ஒர்க்கை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். அண்ட் இன்னொரு விஷயம் நான் என்ன மாற்றிருக்கேன் அப்படின்னா என்னுடைய குக்கிங் மெத்தடை டோட்டலாக இந்த இயர் வந்து நான் மாற்றிருக்கேன். நான் ஸோ ஃபர்ஸ்ட் இயர் வந்து நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா morning வந்து morning பிரேக்ஃபாஸ்ட்டும் அண்ட் லஞ்சும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். நைட்டுக்கு வந்து டின்னர் தனியாக பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ரெண்டு சமையல் தான். இப்போவும் அதே ரெண்டு சமையல் தான், ஆனால் அந்த மெத்தடை வந்து மாற்றிட்டேன். என்ன அப்படின்னா நான் morning வந்து லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டும் செய்யறதுனால என்னுடைய morning கொஞ்சம் டைம்ல ரெண்டும் செய்யறதுக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக எடுத்துக்க வேண்டியதாக இருக்கு. ஸோ ஒரு வேளை ரெண்டு ஐட்டமாக நம்ம செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. morning ஒரு டிஃபன் செய்கிறோம், மதிய லஞ்சுக்கு வந்து ஒரு ரைஸ் வைக்கிறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக சில வேலைகள் வந்து நம்மளுக்கு இருக்கும். அப்போ வந்து நம்மளால டைம் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகும். குக்கிங் பண்ணுற மெத்தட் நிறைய விஷயங்கள் நம்ம சமைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இட்லி தோசை சுடுறோம் அப்படின்னா சட்னி சாம்பார் வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து நம்மளுக்கு நிறைய இருக்கும். ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சப்ப தான் நான் நைட்டு வந்து டின்னர் பண்ணுறத morning க்கும் சேர்த்து குழம்பு வர்ற மாதிரி வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ரைஸ் இல்லைன்னா கூட குழம்பு மட்டும் அடிஷ்னலாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ நைட்டு வந்து நான் சாப்பிட்டதுக்கப்புறம் morning க்கும் சேர்த்து நான் சமைச்சிருக்கிறதுனால morning நான் அதுவே எடுத்துக்கிறேன். ஸோ ரிலாக்ஸ்டாக நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா பொறுமையாக எழிலுக்கு மட்டும் லஞ்ச் வந்து கம்மியாக தான் பண்ணணும், ஒரே ஒரு சமையல் தான் அப்படிங்கும்போது morning எந்திரிச்சதும் டக்குன்னு சமைக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். ஸோ நிறைய அரியிற காய்கறிகள், இந்த முட்டைக்கோசு, கீரை வகை இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னா முட்டைக்கோஸ் எல்லாம் கண்டிப்பாக கட் பண்ணுறதுக்கு டிலே ஆகும், டைம் வந்து எடுத்துக்கும். பீட்ரூட்டும் அதே மாதிரி தான் டைம் வந்து எடுத்துக்கும். இப்போ இந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் அரியிறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து அரிஞ்சிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற வெஜிடபிள்ஸை நைட்டே வந்துட்டு கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ morning எந்திரிச்சு அப்படின்னா ரூம் டெம்பரேச்சருக்கு பால் வந்து வைக்கும் போதே ரூம் டெம்பரேச்சருக்கு அதை மாற்றிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளுடைய டைம் அப்படிங்கிறது இதில் ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். ஸோ உங்கள் வீட்டில் ஒருவேளை என்ன மாதிரியே ரெண்டு சுட்டீஸ் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா morning வந்து பெரிய குழந்தைக்கு ஊட்டும் போதே சின்ன பாப்பாங்களுக்கும் சேர்த்து வந்து சாப்பாடு வந்து கொடுத்துருங்க. அவங்களுக்கு நேரத்தில் சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். தனியாக ஒவ்வொரு டைம் வந்து நீங்கள் பண்ண வேண்டியதும் இருக்காது. இப்போ வந்து ஒரு எயிட் தேர்ட்டிக்கு வேன் அப்படின்னா நான் ஆஃப் அன் ஹவர் பிஃபோர் எயிட்டுக்கே வந்து நான் சாப்பாடு கொடுக்கறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எயிட் டு எயிட் ஃபிஃப்டீன் வரைக்கும் ஒரு சாப்பாடு டைமாக வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு அது உள்ள அது ரொம்ப டிலே எடுத்துப்பாங்க. அந்த ஃபுட்டோடைய டேஸ்ட் வந்து போயிடும், அவங்களுக்கு பிடிக்காம போயிடும், ஒரு சளிப்போடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சாப்பிட்ற விஷயத்துல மட்டும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ள சாப்பிட்ற மாதிரி வந்து கொடுங்க. ஸோ அந்த டைம்லேயே என்ன பண்ணிடுவேன்னா தூரிகாக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடும்போது ஓகே அவங்களும் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டும் வந்து வரும். ஸோ தூரிகாக்கு அவனுக்கு கொடுக்கும் போதே அவளுடைய சாப்பாடை எடுத்து அவனுக்கு நான் வந்து ஃபீட் பண்றதுக்கு வந்து ஆரம்பிச்சிருவேன். எப்போவாவது ரேர் டைமாக தான் அவள் வேண்டாம், அப்போ கொஞ்சம் டிலேவாக எழுந்திரிச்சிருக்கா, வந்து ஃபீட் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னா மட்டும் கொஞ்சம் டிலேவாக பண்ணுவேன். மற்றபடிக்கு நைன்டி பர்சன்டேஜ் எழிலோட ஒன்றாவே அவளுக்கு நான் வந்து நான் சாப்பாடு வந்து கொடுக்கறதுக்கு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எழில் ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே வேனில் ஏற்றி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா என்னுடைய துணி மடிக்கிற வேலைகள், ஈவினிங் டைம் ஏதாவது துணி ம துவைச்சி போட்டிருக்கேன் அப்படின்னா துணி மடிக்கிற வேலைங்க, இல்லைன்னா வீடு வந்து க்ளீன் பண்ணுற ஒர்க்கு, மாப்பிங் பண்ணுற ஒர்க்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கு வந்து பார்க்குற மாதிரி எடுப்பேன். ஸோ வேன் விட்டுட்டு வந்ததுமே ஒரு குட்டி பிரேக் வந்து இருக்கும். அதை எடுத்துட்டு தான் ஒரு fifteen minutes to twenty minutes வந்து இருக்கும். ஸோ அவங்க கொஞ்சம் நெய்பர்ஸ் கிட்ட பேசுறது, மொபைல் பார்க்கறது, வேற யாராவது கால்ஸில் ஏதாவது பேசுறது. ஏன்னா நம்ம morning எந்திரிச்சதுலேருந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி எந்திரிக்கும் அப்படின்னா அந்த டைமிங்லேருந்து ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம morning ஒரு ப்ரெஷர்லேயே ஓடுறோம். ஸோ ஒரு சின்ன மைண்ட்க்கு ரிலாக்ஸேஷன் மாதிரி கொஞ்சம் ஒரு ஃப்ரீ பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் மறுபடியும் என்னுடைய ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த cleaning ஒர்க்கெல்லாம் முடிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ மேக்ஸிமம் டென் அப்படிங்கும்போது பாப்பா வந்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் கேப் வந்து கிடைக்கும். ஒரு ten to twelve twelve thirty வரைக்கும் ஒரு கேப் கிடைக்கும். இந்த கேப்பில் தான் நான் ஒருவேளை பாப்பா இல்லாமல் எங்காவது வெளியே போகிறேன் அப்படின்னாலும் அந்த ஒர்க்கு, பேங்க் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் வந்து பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துப்பேன்.
அண்ட் வீடியோ, இந்த மாதிரி வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறது, எடுக்கிறது, வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் நாய்ஸ் இல்லாமல் சவுண்ட் இல்லாமல் கம்மியாக இருக்கிறதுனால அந்த டூ ஹவர்ஸை வந்து நான் அதுக்காக வந்து யூஸ் பண்ணிப்பேன். அண்ட் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதுவும் இப்போ நியூ மாமா இருக்கீங்க, ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய ரெஸ்ட் டைம் அதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் மைண்டை, உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துக்குமே கொஞ்ச நேரமாவது ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது வந்து கொடுங்க. அது வந்து நீங்கள் உட்கார்ந்து இருக்கலாம், வேற யார்ட்டையாவது பேசுறதா இருக்கலாம், மொபைல் பார்க்கலாம், டிவி பார்க்கலாம், அல்லது கொஞ்ச நேரம் தூங்குங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து தூங்குறதுக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆவது தூங்குறதுக்கு வந்து ரெஸ்ட் வந்து கொடுங்க. ஏன்னா நம்ம morning ல இருந்து நைட் வரைக்கும் ஓடிட்டே இருக்கோம். அதுவும் வந்து சி செக்ஷன் வந்து பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒர்க்கு பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பாடி அப்படிங்கிறது வந்துட்டு ரெஸ்ட் தேவைப்படும், வேணும் அப்படிங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக கேட்கும். அவ்வளோ பெயின் வந்து இருக்கும். ஸோ வெளியே வந்து நீங்கள் சி செக்ஷன் மட்டும்தான் பெயினா, நார்மல் டெலிவரி பெயின் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. பட் ரெண்டுமே பெயின் தான், ரெண்டுமே வந்து டெத் லைனுக்கு போயிட்டு தான் நம்ம வரோம். பட் சி செக்ஷனில் லைஃப் டைம் அந்த பெயின் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் செகண்ட் டெலிவரி அப்படிங்கும்போது கண்டிப்பாக மேக்ஸிமம் பாடி வந்து டேமேஜ் வந்து ஃபுல்லாக வந்து ஆயிருக்கும். பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், நிறைய பேருக்கு. ஸோ ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஓகே. பட் இப்போவுமே வந்துட்டு நம்மளுக்கு கண்டினியூஸாக நான் ஒர்க் பண்ணேன் அப்படின்னா பேக் பெயின் வந்து ரொம்ப ஹெவியாக வந்து இருக்கும். நம்மளால வந்து எந்திரிக்கவே முடியல அப்படின்னு தோணும். ஸோ நம்ம ஒரு டென் டேஸ் வந்து ரெகுலராக ஒர்க் பண்ணி அது உடம்பு ஒத்துக்காம போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு one week full bed rest எடுக்கிறத விட டெய்லியுமே அந்த பாடிக்கு தேவையான ரெஸ்ட் கொடுத்துட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் நல்லாவே வந்து பண்ண முடியும். அந்த ரெஸ்டே இல்லாமல் நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு நாலு நாள் ஒரு ஒன் வீக் வந்து செஞ்சு பாருங்க. ஒரு சலிப்பு, ஒரு போரு, நம்ம கொஞ்சம் தூங்கணும், ஒரு ஸ்லீப்பியாக இருக்கணும், ஒரு சோம்பேறித்தனம், இது எல்லாமே நம்மளுக்கு வந்து வந்துடும். பட் அது இல்லாமல் டெய்லியுமே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது ஒரு தூங்குறது இல்லைன்னா ரிலாக்ஸ் பண்ணுறதுங்கிற மாதிரி எடுத்துட்டு நீங்கள் வந்து பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ஒரு பெட்டரான சேஞ்ச் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் பண்ண மிஸ்டேக்ஸ் வந்து அதுதான். எனக்கு வந்து பகலில் வந்து தூங்குறது வந்து சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு ஒர்க் வந்து பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருக்கேன், மைண்ட் வந்து டிப் கொஞ்சம் அப்படியே லோன்லியாக இருக்குது அப்படின்னா உடனே போய் பீரால் இருக்கிற எல்லா துணியும் எடுத்து கீழே போட்டு மடித்து அதை அப்படியே ரீஆர்கனைஸ் பண்ணி அதை அழகாக இருக்கிறத பார்க்கும்போது அப்பாடா அப்படிங்கிற ஒரு திருப்தி மாதிரி வந்து இருந்துகிட்டே இருந்தது. பட் அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்டு, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தான் ஓகே நம்மளுடைய பாடி வந்து எந்த அளவுக்கு வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இப்போ வந்து கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படிங்கிறது வந்து நான் தூங்குறேன் அதெல்லாம் இல்லை, ரிலாக்ஸ்டாக படுத்திருக்கேன், நல்லா படுத்து கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் எடுக்கணும், என் கை காலுக்கு ஓய்வு கொடுக்கணும். முடிஞ்சுது அப்படின்னா நல்ல ஒரு தூக்கம் போடுறேன் அப்படின்னா கூட எனக்கு மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துக்கோங்க.
எப்போவுமே நீங்கள் வந்து வீட்டில் சோம்பேறித்தனமாக இருக்கேன், எனக்கு என்ன ஒர்க் பண்ணுறதுன்னே தெரியல, எப்போவுமே ரெகுலராக ஒரே ஒர்க்கை வீட்டு வேலைகளே பார்த்துட்டு இருக்கேன், போர் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த டிப் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி வந்து பாருங்கள். உங்களுடைய குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு வேனுக்கு போகும்போது நீங்களும் நல்லா நீட்டாக வந்து ரெடி ஆயிருங்க. உங்களை எப்போவுமே அப்படியே ப்ரெசன்டபுளாக வச்சுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலை அதை இன்க்ரீஸ் பண்ணும். உங்களுடைய செல்ஃப் லவ்வை இன்னும் அதிகமாக உங்களுக்கு வந்து காட்டும். Self love and self respect ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து எப்போவுமே ஒரு அழுக்கு நைட்டியோட ஒரு கொண்டையை போட்டுட்டு நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கிறோம், ரெஸ்பான்சிபிள் இருக்கு, வேலை இருக்கு, வேலை இருக்கும்போது நம்ம இப்படியெல்லாம் நீட்டாவா இருக்க முடியும், இப்படிதான் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம்னா அப்படியெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. பிஃபோர் மேரேஜ் நான் நைட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நான் பார்த்தது கூட கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட லைஃப்ல நைட்டி எடுத்ததே வந்து மேரேஜ் அப்பதான். ஸோ இப்போ வந்து நம்ம morning ரெகுலராக ஏதாவது ஒரு ஒர்க்குக்கு வந்து போயிட்டே இருந்ததுனால நம்மளை பார்க்கும்போது நம்ம கிளம்பணும், நம்ம ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து இருந்தது. இப்போ வந்து அது டோட்டலாக மாறிடுச்சு. எல்லாருக்குள்ளேயுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நம்ம ஆஃபீஸ்க்கு கிளம்பும் போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உடனே நெயில் பாலிஷை ரிமூவ் பண்ணிட்டு நெயில் பாலிஷ் அடிச்சு அது காயவும் செய்யாது, அப்படியே ஃபேன் கடியில நின்று அப்படியே இது பண்ணிட்டு அப்புறம் கிளம்புற மாதிரி வந்து இருக்கும். இப்போ வந்து டோட்டலாக வந்து நம்மளவே யாராவது ஏன் இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கலாம் இல்லைன்னு கேட்டால், எங்க இவங்க இவ்வளோ வேலை இருக்கு, குழந்தைங்களை பார்த்துக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. ஸோ இப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா நம்ம ப்ரெசன்டபுளாக இருக்கணும். ஸோ நம்ம வந்து நைட்டி வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ full and full night suit இல்லை அப்படின்னா ஒரு குர்தா செட்டு இந்த மாதிரி வந்து வியர் பண்ணும்போது நம்மளுக்கு அது ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நம்மளுடைய மைண்ட் செட்டு தான் எல்லாமே. ஸோ இப்போ வந்துட்டு நார்மலாக அந்த கொண்டை போடுறதுக்கு பதிலாக ஒரு போனி டைல் நம்ம போட்டுக்கிறோம், இல்லை கிளிப்ஸ் வந்து பஞ்ச் பண்ணுறதா இருந்தால் கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து ஒரு கொண்டை போடுறது அப்படிங்கும்போது நம்மளை பார்க்கும்போதே ஒரு கான்ஃபிடென்ட், ஓகே நம்ம வந்து ஒரு நீட்டாக இருக்கும், நம்ம வீடையும் நம்ம நீட்டாக வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ப்ரெசன்டபுளாக இருக்கணும்னா சாரி கட்டி இருக்கணுமா, நீட்டாக இருக்கணுமா, வீட்டு வேலை தான் செய்ய போகிறோம், அதுக்காக இப்படியெல்லாம் மேக்கப் பண்ணிக்கணுமா, அதெல்லாம் கிடையாது. இது இது வந்து மேக்கப் அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு செல்ஃப் லவ். இது உங்களுடைய உடம்பு, உங்களுடைய பாடியோ உங்களுக்கு எப்படியெல்லாம் பிடிக்குதோ அப்படியெல்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மாதிரி வந்து எப்போவுமே ப்ரெசன்டபுளாக இருந்து பாருங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து மாறும். உங்களை பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் தன்னால உங்களுக்கு வரும். வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையுமே மேக்சிமம் மினிமலாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்துக்கோங்க. அது உங்களுடைய வேலைகளை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறதுக்கு பார்த்துக்கோ. ஸோ நம்ம நிறைய திங்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம நிறைய நிறைய க்ளீன் பண்ணணும், அதை நிறைய மெயின்டைன் பண்ணணும், ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். அப்படிங்கும்போது நம்மளுடைய வேலைகளும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இதுவே ஒரு மினிமலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு வந்து போயிடலாம். இப்போ கிச்சனே எடுத்துக்கோங்களேன், கிச்சனில் நிறைய பாத்திரம் அடுக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை cleaning பண்ணுறதுக்காகவே ஒரு டேவை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே எடுத்து ஃபுல் டீப் க்ளீன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். பட் மினிமலாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து cleaning கிச்சனில் வந்து சமைக்கும் போதே அப் கையோட அப்பத்திக்கு அப்பவே வந்து நீங்கள் cleaning ஒர்க்கை வந்து நீங்கள் பண்ணி முடிச்சிட முடியும். ஸோ உங்களுடைய வீட்டை மினிமலாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க.
அண்ட் ஈவினிங் டைம்ல மறக்காம உங்களுடைய கிளாத்ஸை எல்லாத்தையுமே வாஷ் பண்றதுக்கு வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு ஒரு mom வந்து மறக்கக்கூடிய ஒரு விஷயம், ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல யூனிஃபார்மை நம்ம மறந்துடுவோம். ஸோ நைட்டு அவசர அவசரமா கையில துவைச்சு போட்டு காலையில காஞ்சு காயாம அதை உட்காந்து அயன் பண்ணிட்டு வந்து இருப்போம். எத்தனை பேருக்கு இது ரிலேட்டபிளா இருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. ஸோ நான் நிறைய பேரை வந்து நான் பார்த்திருக்கேன், morning டைம் உட்காந்து அப்படியே துவைச்சிட்டு இருப்போம். சம்டைம்ஸ் நானுமே லாஸ்ட் இயர்ல வந்துட்டு அன்யூனிஃபார்ம் எல்லாமே வந்து போட்டு விட்டுருக்கேன் எழிலுக்கு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கும். அதனால மறக்காம ஈவினிங் வந்து ஒன்ஸ் வந்து நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ட்ரெஸ் எல்லாமே வந்து வாஷ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஸ்பெஷலி யூனிஃபார்ம் வந்து பார்த்துக்கோங்க. ஈவினிங் ஆர் நைட் டைமே வாஷ் பண்ணி போடுறதுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆயிக்கோங்க. morning டைம்ல வெயில் அதிகமா இருக்கிறதுனால கிளாத்ஸ் morning இப்போ ஈவினிங் கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா morning வந்து கொஞ்சம் வெயில்ல இருந்தாவே போதும், டக்குன்னு நீங்க எடுத்து வந்து மடிச்சு வந்து நீங்க வச்சிடலாம். ஸோ morning வந்து வாஷ் பண்றதை விட ஈவினிங் டைம் வாஷ் பண்றதுக்கு கொஞ்சம் கேர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ குழந்தைகளுடைய ஹோம்ஒர்க்ஸை கண்டிப்பா ஸ்ட்ரிக்டா நோ சொல்லுங்க ஒரு விஷயத்துக்கு, அதாவது morning டைம்ல பண்றதுக்கு. ஸோ குழந்தைங்க ரொம்ப சலிப்பா இருக்காங்க வந்த உடனே, ஸோ morning வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா morning உட்காந்து உங்களால எந்த ஹோம்ஒர்க்கும் வந்து பண்ண வைக்கிறதுக்கு வந்து முடியாது. அவங்களுக்கும் எந்திரிக்கிற சலுப்பு இருக்கும், நம்மளுக்கும் மற்ற வேலைகள்ல இருக்கிற டென்ஷன்ல அவங்களுக்கு நம்மளால சொல்லி கொடுக்கவும் முடியாது. ஸோ நான் வந்து எழிலுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே அவனுக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டு வெளியே விளையாடுறதுக்கு வந்து அனுப்பிச்சிருவேன். ஸோ அவன் புக் எடுத்து அம்மா எனக்கு ஸ்கூல்ல இந்த ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க அது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவான். எல்லா ஸ்டோரியும் கேட்டுப்பேன். கேட்டுட்டு புக்ஸை வாங்கி வச்சுட்டு நீ போய் ஃபர்ஸ்ட் விளையாடுன்னு சொல்லிடுவேன். ஏன்னா morning ல இருந்து ஈவினிங் வரைக்கும் ஸ்கூல்ல தான் இருக்காங்க, கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸோட சேர்ந்து தான் ஸ்டடி பண்றாங்க. பட் அதோடயே வந்து வீட்டில் உட்காந்து படிச்சாங்க அப்படின்னா போக போக அவங்களுக்கு ரொம்ப போரிங்கா வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் மைண்ட் நல்லா ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுனால வெளியில வந்து அனுப்பிச்சிருவேன். கொஞ்ச நேரம் சைக்கிளிங் போறது, விளையாடுறது, அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்றது, இல்லை அவங்க வீட்டுல இருந்து வந்துட்டாங்க அப்படின்னா எல்லாரோடையும் உட்காந்து பேசி விளையாடுறது, சிரிக்கிறது, அந்த மாதிரி வந்து போகும். அதுக்கப்புறம் morning ல இருந்து ஈவினிங் வரைக்கும் நடக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லுவான். ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க, டீச்சர் என்ன சொன்னாங்க, வேன்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ தயவு செய்து உங்க குழந்தைகளுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே ஓப்பனா வந்து ஃபேமிலியில வந்து சொல்றதுக்கு வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒரு பெண் குழந்தையா இருந்துச்சுன்னா அது ரொம்ப மஸ்டான ஒரு விஷயம். அதை வந்து ஸ்ட்ரிக்டா வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா வீட்டுல சொன்னா அம்மா அப்பா திட்டுவாங்க, அடிப்பாங்க, என்ன நினைப்பாங்கங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அவங்கள சுத்தி என்ன நடக்குதுங்கிறதே நம்மளுக்கு வந்து தெரியாம போயிரும். நிறைய நிறைய பிரச்சனை குழந்தைகளுக்கு வர்றது அதனாலதான். ஸோ என்ன நடந்தாலும் சரி, அது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், எப்பவுமே சொல்லுங்க. ஒரு தப்பே செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, அது என்கிட்ட சொல்லு, நான் திட்ட மாட்டேன் அடிக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆனா எங்க ஸ்ட்ரிக்ட் பண்ணணுங்கிறது இருக்கு, எங்க கண்டிஷன் பண்ணணுங்கிறது இருக்கோ, அந்த இடத்துலயும் நம்ம ஸ்ட்ரிக்டா வந்து இருந்துக்கணும். பட் எதையுமே மறைக்காம சொன்னாங்க அப்படின்னா தான் அவங்க லைஃபை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியும். ஏன்னா நம்ம கூட இருக்கிற டைமை விட அவங்க வெளியில இருக்கிற டைம், ஸ்கூல்ல இருக்கிற டைம் தான் அதிகம். ஸோ அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க ஒரு ஒரு நாளுமே வந்து ஸ்கூல்ல போய் உட்காந்து யார் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், என்ன பேசுறாங்க, என்ன நடக்குது அவனை சுற்றி நம்மளால வாட்ச் பண்ண முடியாது. அவங்க சொல்ற கான்வர்சேஷன்ல தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ குழந்தைங்க பேசும்போது கண்டிப்பா வந்து கவனமா வந்து அதை கேளுங்க. ஒரு அப்பானால கேட்க முடியாட்டி கூட அம்மா உட்காந்து அந்த குழந்தையோடைய விஷயங்களை வந்து கேளுங்க. அதை வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. ஸோ இது இதுல எது நல்லது எது கெட்டது, சில விஷயங்கள் ஃபன்னியா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. பட் நம்மளை விட கிட் வந்து ரொம்ப ரொம்ப மெச்சூர் ஆயிட்டே இருக்காங்க. நம்ம ஆரம்பத்துல இருந்த மாதிரிலாம் வந்து கிட் வந்து இப்ப கிடையாது. ஸோ ஓப்பனாக அவங்க கிட்ட பேசுறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுங்க. எதுவுமே மறைக்காம சொல்லு அப்படின்னு சொல்லுங்க. ஒருவேளை அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அடிக்கிறத விட ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து இது இதுதான் விஷயம் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஏன் அதை நம்ம சொல்லணும் அப்படின்னா அப்பதான் ஓகே இவங்க சொன்னாலே இவங்க அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, கேட்டுப்பாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தை எல்லாத்தையுமே உங்ககிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். இப்ப லைக் இவ்வளோ ஓப்பன் அப் ஆனாலும் எழிலுக்கு ஃபன்னியா ஹாப்பியா இருக்கிற விஷயங்களை எல்லாம் என்கிட்ட சொல்லுவான். ஆஹ் அதுவே வந்து மிஸ் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அது கொஞ்சம் சீரியஸா இருக்கு, ஆஹ் ஏதாவது நெயில்ஸ் கட் பண்ணிட்டு வரணும்னு சொன்னாங்க, என்னை திட்டுனாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் யார்கிட்ட சொல்லுவான்னா அவங்க அப்பா கிட்ட சொல்லுவான். ஏன் அப்படின்னா சொன்னா நான் வந்து திட்டுவேன், அப்போ மிஸ் திட்டினாங்க அடிச்சாங்கன்னா நீ என்ன பண்ணுன அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் என்கிட்ட இருந்து வரும். அவங்க அப்பா அப்படியா ஓகே அப்படின்னு கேட்பாரு. அதனால அவன் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வந்து வச்சிருக்கான். யார்கிட்ட செல்லம் கிடைக்குமோ அவன்கிட்ட ஒரு சைட் ஆஃப் பார்ட்டையும், யார்கிட்ட எல்லாம் ஃபன்னியா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியா ஜாலியா பேச முடியுமோ அவங்க கிட்ட எல்லாம் ஒரு பார்ட்டையும் வந்து சொல்லி ஷேர் பண்ணிக்குவான். பட் நாங்க என்ன பண்ணுவோம்னா என்கிட்ட என்னெல்லாம் ஓப்பன் அப் ஆகுறானோ அதையெல்லாம் அவர்கிட்ட உட்காந்து நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். அவர்கிட்ட எதெல்லாம் அவன் சொல்றானோ அதையெல்லாம் நான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவேன். ஸோ அவன் லைஃப்ல என்ன நடந்தாலுமே இந்த டிஸ்கஷன் வந்து எங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேச வைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ அவங்கெல்லாம் ஃப்ரீ ஆயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நான் ஹோம் ஒர்க்ஸ் பண்ணுவேன். ஸோ இது ரொம்ப ஒரு லாங் டாப்பிக்காக வந்து போயிடுச்சு. ஓகே, அண்ட் morning டைம் வந்து அந்த மாதிரி ஹோம்ஒர்க் வந்து பண்றதுக்கு வந்து பண்ணாதீங்க. எனக்கு வந்து பர்சனலி ரொம்ப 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 ப்ரெஷர் ஆகும் morning டைம்ல. அவங்ககிட்ட கத்துற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவன் ரொம்ப ஸ்லோவாக பண்ணுவான். அப்போ இன்னும் நம்மளுக்கு டென்ஷன் ஆகும், வேன் வந்துடும், சீக்கிரம் எழுது, சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை நம்ம போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிப்போம். ஸோ அந்த ஸ்ட்ரிக்டா இந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. morning கண்டிப்பா ஹோம்ஒர்க்ஸ் வந்து பண்ணவே கூடாது அப்படிங்கிறத. நைட்டு வந்து பண்ணின ஹோம்ஒர்க்ஸை எல்லாத்தையுமே பேக்ல வந்து எடுத்து அவங்களுடைய பிளேஸ்ல வந்து வச்சிருங்க. morning போகும்போது பேக் மட்டும் எடுத்தா போதும். இல்லை அப்படின்னா ஹோம்ஒர்க்ஸ் பண்ண நோட் எங்க, புக்ஸ் எங்க இருக்கு, பென்சில் எங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தேடிட்டு இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அது இல்லாம நைட்டே முடிச்ச உடனே பேக்ல எடுத்து வச்சு ஒரு பிளேஸ்ல வந்து ஆர்கனைஸ் பண்ற மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. நைட்டு வந்து கிச்சனை கண்டிப்பாக க்ளீன் பண்ணிட்டு வந்து படுங்க. சிங்க்ல வந்து எந்த ஒரு பொருளும் இல்லாத மாதிரி வாஷ் பண்ணி வச்சுட்டு வந்து படுங்க.
அது morning டைம் நம்ம எந்திரிச்சு போகிறோம் அப்படின்னா அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு மைண்ட் வந்து ஓகே க்ளீனாக இருக்குது அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா வந்து இருக்கும். இல்லை ரொம்பவே கிளம்ஸியாக இருக்குது, பாத்திரம் அப்படியே சிங்கில் இருக்குது, morning போனால் ஒரு நாலஞ்சு பாத்திரம் அப்படியே கவுண்டர் டாப்பில் நிறையா இருக்குது அப்படின்னா நம்ம அது எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம டீயே வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம குக்கிங் பண்ணும்போது அதில் ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் போயிடும். நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு டைம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக டென்ஷன் வந்து வந்துடும். ஸோ நைட்டே முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா morning போனதும் டீ வச்சுட்டு குக்கிங் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே பெட்டராக இருக்கும். உங்களுக்கு morning டைம் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபீலிங் குட்டாகவும் வந்து உங்களுக்கு இருக்கும். கவுண்டர் டாப்ல எப்போவுமே ஒர்க் ஸ்பேஸ் வந்து தனியாக நீட்டாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல நின்று ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். குக்கிங் ஒன்ஸ் நீங்கள் அது பண்ணும்போதே உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாமே பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டான டைமிங்கில் வந்து உங்களால் போக முடியும். ஒன்ஸ் நீங்கள் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு பாருங்க. சாப்பாடு ஊட்டிட்டு இருக்க இருக்க யூனிஃபார்ம் போடுறது, குக் பண்ணுறது, லஞ்ச் பேக் எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா பதட்டமா இருக்கும். ஸோ நம்ம அதை பண்ண பண்ண இவங்க கண்டிப்பாக மெதுவாக தான் பொறுமையாக தான் சாப்பிடுவாங்க. எனக்கு சாப்பாடு வேண்டான்னு சொல்லுவாங்க, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் போயிட்டே இருக்கும். ஸோ அந்த டைம் அப்படி போகிறதுனால நீங்கள் சாப் சாப்பிடு சீக்கிரம் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ப்ரெஷர் ஆகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒன்ஸ் குக்கிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க. இப்போ நான் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி டீ வைக்கிறேன் அப்படின்னா ஒரு செவனுக்கு தான் நான் குக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணுவேன், எயிட்டுக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஒன் ஹவர் தான் எனக்கு டைமிங். ஸோ அந்த ஒன் ஹவர்க்குள்ளே குக்கிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நம்ம சாப்பிட கொடுக்குறது அப்படிங்கிறது எயிட் டு எயிட் ஃபிஃப்டீன் வரைக்கும் கொடுத்துட்டு eight fifteen to eight thirty வரைக்கும் மறுபடியும் நல்லா டக்கின் பண்ணிட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், ப்ரேயர் பண்ணுறது, பைபிள் வேர்ட்ஸ் சொல்லி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு நம்மளுக்கு போகிறதுக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணி பாருங்க. இதில் எதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் நீங்கள் யூனிக்காக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டிப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்லேயே ஷேர் பண்ணுங்க. மற்ற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.